வணக்கம் நண்பர்களே, welcome to master. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/01/2026 நமக்கு இன்றைக்கி ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், தனலட்சுமியோட குழுக்கள். நம்ம நேற்று கொடுத்ததில் சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வேறு எந்த நம்பருமே கொடுக்கல. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா வரும் 6 9 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுதுன்னு எதிர்பார்த்தோம், அது நடந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்தாங்க பாருங்கள், 6 9 தான் மேட்ச் ஆகும். ஏன்னா 0 26க்கு அதாங்க மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தது. ரெண்டு நம்பர் தான் எனக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 0க்கு 6 மேட்ச் ஆயிடுச்சு, 0க்கு 6 மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்து 9க்கு 2, 2க்கு 9 மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்து 4க்கு 9 மேட்ச் ஆயிடுச்சு. அவ்வளோதான். 699 சூப்பராக இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிடுச்சு. நம்ம இவ்வளோ தூரம்லாம் வர வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ரெண்டே நம்பருக்குள்ளே முடிச்சாச்சு. நம்ம எந்த அளவுக்கு அக்யூரஸாக கொடுத்துருக்கோம் நம்பர் வரணும் அப்படின்னு. ஏன்னா யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்வோம், சூப்பராக செய்வோம், கட்டாயமாக செய்வோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பாக செஞ்சுட்டே இருப்போம். தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதும், வேறு ஒன்றுமே வேணாம் வேண்டாம். கண்டிப்பாக நமக்கு சூப்பரான வின்னிங் இருக்குது. இதுலேயும் நமக்கு என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து பெருமைக்காக சொல்லலாம். இது வந்து நம்ம அனுபவம், நம்ம அனுபவத்தை எடுத்து எடுத்து பழகிட்டோம். நம்ம இப்போ இது இந்த கேரளா லாட்டரியில் நீங்கள் என்ன நம்பர் 3 நம்பர் கொடுத்தாலும் நம்ம அடுத்த நம்பர் என்னங்கிறத எடுத்துடலாம். ஓரளவுக்கு எடுத்துடலாம். நம்ம வந்து என்ன சொல்லலாம், திரும்ப வந்து என்ன சொல்லலாம், இப்போ 100 ட்ராவுக்கு 100 ட்ரா நம்ம எடுப்போமானா முடியாது. 100 ட்ராவுக்கு 75 ட்ரா கண்டிப்பாக எடுப்போம், சரிங்களா? ஓரளவுக்கு சூப்பராக மேட்ச் பண்ணி எடுப்போம். அது என்ன பர்ஃபெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா 100 ட்ராவுக்கு 60 ட்ரா பர்ஃபெக்ஷன் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்கும். அந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்து எடுத்தோம்னா கண்டிப்பாக ஒரு 60 ட்ரா நமக்கு ஃபுல்லாகவே எடுக்க முடியும். அதுக்கான டைம், அதுக்கான நேரம், அதுக்கான மெயின்டு சூழ்நிலையில் இருந்தால் கட்டாயமாக எடுக்க முடியும். எடுக்க முடியாமலாம் கிடையவே கிடையாது. சூப்பராக எடுக்கலாம், ஃபுல் டிஜிட் எடுக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்தளவுக்கு நம்ம வந்து ப்ரெஷர் இல்லாமல் இருக்கணும். ஒய்ஃப் வீட்டில் வீட்டு பிரச்சனை வேறு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தாங்கன்னா சூப்பராக எடுக்கலாம். கண்டிப்பாக நமக்கு சூப்பராக வந்து விழுகும், சரியா? நம்ம யாரும் நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா சூப்பராக எடுத்துடலாம். எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 650ன்னு கொடுத்தாங்க, சரியா? அதுக்கப்புறம் 699ங்கிறது உங்களுக்கு வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அது போக டிஎலுடைய 35வது ட்ரா போயிட்டுருக்கு. அது போக போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, போன வாரத்தில் வந்து ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா, போன வாரத்தில் வந்து லாஸ்ட் வீக் அன்றைக்கி அடித்தாங்க இல்லையா? போன வாரத்தில் லாஸ்ட் வீக் அடித்தது வந்து 817 லாஸ்ட் வீக் அடித்தாங்க, 817 இல்லையா? லாஸ்ட் வீக் 817. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். 817 லாஸ்ட் வீக் அடித்தாங்க. இப்போ நம்ம அதையும் கணக்கில் எடுத்துக்கலாம், 817 லாஸ்ட் வீக். அது போக நமக்கு இன்றைக்கி டிஎல்லுடைய நமக்கு 35வது ட்ரா 35. ஏன் இதெல்லாம் கொண்டு வரோன்னா, இதுதான் மெயினுங்க. இதை வச்சு தான் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இதை வச்சு தான் நமக்கு என்ன நம்பர் வரப்போகுதுன்னு முடிவு பண்ணுறோம். சும்மா இது இல்லாமல் நம்ம எதுவுமே முடிவு பண்ணுறோம்னா முடியாது. ஓரளவுக்கு அது நம்ம அதுக்கான ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகணும், சரியா? நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எதை எதுக்கு பார்க்குறோன்னா, 650 ட்ரையல் நம்பரு, 699 வின்னிங் நம்பரு. அதே மாதிரி 817 போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இன்றைக்கி ட்ரா நம்பர் 35. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக எப்படி நம்ம இதில் வந்து எவ்வளோ நுணுக்கமாக சொல்கிறோமோ அதே மாதிரி நம்ம அதுலேயும் ரொம்ப நுணுக்கமாக சொல்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுடைய ராசியில் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய இருக்கக்கூடிய பாதத்தில் நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான எஃபெக்டிவ் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு பாதத்துடைய பேர் தான் சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு பாதத்துலேயும் உங்களுக்கான ப்ரிடிக்ஷன் அதில் வந்துகிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து அது உங்களுக்கு நடந்த சம்பவம் நடக்கும்போது ஓ இதுதான் சொல்லியிருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும். அது வரைக்கும் தோணாது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அந்த அக்யூரஸான பாத்தையும் சேர்த்து தான் நம்ம ப்ரிடிக்ஷனாக பண்ணுறோம். சரிங்களா? மற்ற பேர் சும்மா வெறும் ராசிக்குன்னு சொல்கிறாங்க, நம்ம அப்படி கிடையாது. ஒவ்வொரு பாதத்துக்கும் சேர்த்தே கொடுக்குறோம். சரியா? அடுத்து ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 212 அப்படின்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 327, 327, 327. அதுக்கப்புறம் வந்து 502, அடுத்து 869, அடுத்து 510. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு ஒரு சில நம்பர் கொண்டு வரோம். அது என்ன நம்பர்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா நேற்று பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க, 6ஆம் நம்பரில் எடுத்தாங்க. அது மாதிரி இன்றைக்கி ஏதாவது வருதான்னு பார்ப்போம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 6, சி போர்டில் 27. ரெண்டு போர்டுமே பெண்டிங் ஆயிடுச்சு. ரெண்டு போர்டு பெண்டிங் ஆகிருக்கு. எப்படி ஆடுறதுக்குன்னு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 1, சி போர்டில் 12. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். சரியா? பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து ஒரு 24, ஒரு போர்டு தான் பெண்டிங்கு பார்ப்போம். அடுத்து ரெண்டாம் நம்பர் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் நமக்கு 1. சரியா? ஒரே ஒரு போர்டு தான் இருக்குது, பார்ப்போம். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 8, பி போர்டில் 18, சி போர்டில் வந்து நமக்கு 4. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு 26. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து நமக்கு 20, சி போர்டில் வந்து நமக்கு 6. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 46. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங். மேக்ஸிமம் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை நம்ம டார்கெட் பண்ணுறோம். கண்டிப்பாக ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகும். அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 16, பி போர்டில் வந்து 2 3, சி போர்டில் 5. அதே மாதிரி தான் 0 பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 26, சி போர்டில் 6. சரியா? பட் ஆல்மோஸ்ட் நமக்கு இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்னன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 4ஆம் நம்பர் இருக்குது, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 3ஆம் நம்பர் இருக்குது, அடுத்து 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 145, அடுத்து 534, 341, 531, 415, 513, அடுத்து 435, 354, அடுத்து வந்து 143, 341. சரியா? இது மாதிரி தான் வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நானும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் தான் ரொம்ப பெஸ்ட்டாக கிடச்சிது. பட் அது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 14, 45, 53, 34, 41, 31, 51, 15, 13, 14, 45, 43, 31, 13, அடுத்து 51, 43. சரியா? இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருந்த இடத்துங்க. அடுத்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளுங்க. 699. இப்போ நமக்கு இதுக்கு என்ன வரலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 1ஆம் நம்பர். எதுக்கு 1ஆம் நம்பர் கொடுக்கணும்? 6க்கு 1 வருமா? கண்டிப்பாக வரும். 9க்கு 1, 1க்கு 1. ஓகேவா? இது மாதிரி நமக்கு 1ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் இந்த நம்பர்கள்லாம் வந்துடும். 9ஆம் நம்பருக்கு மேட்ச் ஆகும் சூப்பராக. அது போக அடுத்து 4 நம்பர் 6க்கு 4, 9க்கு 4, 9க்கு 4 இப்படி கூட அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது மாதிரி தான் கிடச்சதுக்கு பார்ப்பேன். எனக்கு 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமான டவுட் இருக்குது. பட்டு பார்ப்போம் எனக்கு எப்படி வரணும். எனக்கு வந்து இதில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா பெரிய நம்பர் அடிச்சுக்கிறாங்க, கொஞ்சம் சின்ன நம்பர் எதிர்பார்க்கலாம். அப்படி தான் நான் எதிர்பார்க்குறேன். இருக்கான்னு பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் ஆல்மோஸ்ட்டு கிடச்சிருக்கு. அஞ்சாம் நம்பர். சரியா? அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். நமக்கு 5க்கு 9, 5க்கு 9க்கு 5, 6க்கு 5. அந்த 6க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இது பேட்டர்ன்லேயே கொஞ்சம் இருக்குது. பட் அது போக உங்கள் கணக்குலேயே இது வருதான்றதையும் பார்த்துங்க. பேட்டர்ன்லையும் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சும்மா ரேண்டமாக கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. பேட்டர்ன்லேயே இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் அதை பேஸாக வச்சு கூட ஒரு வேளை ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக கொடுக்குறோம். போட்டு உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நான் எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த 699க்கு கொஞ்சம் பெரிய நம்பர் தான் ஆடலாம், சின்ன நம்பர் தான் ஆடலாம், வேறு வழி இல்லை. அப்படி பார்க்கும்போது 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 4 நம்பருக்கான வாய்ப்பு, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கணக்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கங்க. சரிங்களா? இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இதில் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் செட் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். இப்போ 6க்கு 1 நடலாம், 9க்கு 1 நடலாம், 1க்கு 9 நடலாம் இல்லையா? இப்போ 9க்கு 1 நடலாம். அதே மாதிரி ஆடினா கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 9ஆம் நம்பருக்கு 4 நம்பர், அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கு 4 நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. சரி, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே 5க்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 9க்கு 5 மேட்ச் ஆகும். அடுத்து 6க்கு 5ங்கிறது கொஞ்சம் மேபி அதில் அடிக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். அடுத்து 3ஆம் நம்பர் அதிக கணக்கு தான். 6க்கு 9, 3க்கு 9 இப்படி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளேயே தான் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.